அந்த பொண்ணோட பேர் லக்ஷ்மி அகர்வால், டெல்லி பொண்ணு. பதினஞ்சு வயசு அந்த பெண்ணுக்கு இருக்கிற போது டெல்லியில பக்கத்து வீட்டுல இருந்து ஒருத்தன், அவனுக்கு இருபத்தஞ்சு முப்பது வயசு அப்பவே ஓயாம வந்து I love you I love you I love you I love. பதினஞ்சு வயசு பொண்ணு, அது என்ன சொல்றதுன்னு தெரியல. என்ன ஒரு வருஷம் கேட்டான். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வெறியாகி, நீங்க கெமிஸ்ட்ரி படிக்கிறவங்க இங்க இருப்பீங்க, ஒரு லிட்டர் நைட்ரிக் ஆசிட்டை வந்து மூஞ்சில கொட்டிட்டான். நம்ம லேப்ல டெஸ்ட் பண்ணும்போது சில சமயம் அந்த பிப்பெட்டால ஒரு துளி எடுப்போம், தெரியாம சில சமயம் லேசா போட்டுடும், அது டைல்யூட்டட் ஆசிட் தான். அந்த ஒரு நிமிஷம் எப்படி வலிக்குதுல சுரீர்னு ஒரு லிட்டர் ஆசிட்டை கொட்டினா எப்படி இருக்கும்? அப்படிதான் இருந்தது அவளுக்கு. முகம், மார்பு, வயிறு எல்லாமே இல்ல இல்லன்ற மாதிரி எரிஞ்சு போயிருச்சு. அது நல்ல வேளை கண்ணை ஏதோ அப்படி போட்டதுனால கண்ணு மாத்திரம் போயிடுச்சு, கண்ணு போகல, முடியெல்லாம் போயிடுச்சு. எனக்கு ஏன் அந்த பொண்ணுகிட்ட ஆட்டோகிராஃப் ஆயிரம் தெரியுமா? என்ன இது என்ன புதுசா, நம்ம ஊர்லயே காரைக்கால் வினோதினி மேல கொட்டலையா, ஏன் அவகிட்ட போய் நீ ஆட்டோகிராஃப் வாங்கல? பாவம் அந்த பிள்ளை இல்லை இப்போ. Lakshmi Agarwal she survived, she sustained. அவ என்ன செஞ்சான்னா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு பத்து வருஷம் நடையா நடந்து இந்தியாவில் ஆசிட்டை வந்து சுண்டல் விற்கிற மாதிரி எல்லாருக்கும் விற்கக்கூடாதுன்னு ஒரு தடை உத்தரவு வாங்கறதுக்கு பத்து வருஷம் நடந்திருக்கா. நான் ஏன் பெண்மை வெல்கன்னு சொல்றேன் தெரியுமா? இவ்வளவு இடர்பாடுகளுக்கு நடுவிலே தான் அவர்கள் முன்னேற்றத்தினுடைய அடுத்த படியிலே கால் வைக்க வேண்டி இருக்கிறது நண்பர்களே. இத்தனை இடர்பாடுகள். அவளுக்கு ஒரு குழந்தை இருக்கு, இப்போ கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கிறது. அவ என்கிட்ட சொன்னா, உன் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமான நேரம் எது லட்சுமி? அவ சொன்னா, நான் தெருவுல போனா பிள்ளைங்கள்லாம் என்னை பார்த்து அழும் மேடம், ஏன்னா பார்க்க பயங்கரமா இருக்குல்ல, தெருவுல போனா பிள்ளைங்கள்லாம் என்னை பார்த்து அழும். நான் வந்து டெல்லிக்காரங்க தானே, அதனால துப்பட்டாவை முகத்துல ஃபுல்லா மூடிட்டு தான் நான் தெருவுல போவேன். ஏன்னா என்னை பார்த்த பிள்ளை எல்லாம் அழுது. அப்போ எனக்கு பிள்ளை, நான் பிரெக்னண்டா இருந்த போது எனக்கு என்ன பயம்னா, எனக்கு குழந்தை பிறந்தோன்னா அது என் முகத்தை பார்த்து பயந்தான் நான் என்ன செய்வேன்னா. அப்போ குழந்தை பிறந்தது மூணு மாசம் ஆச்சு. மூணு மாசம் மட்டும் பிள்ளைக்கு அம்மா முகம் தெரியாது, அந்த விஷன் ஃபிக்ஸ் ஆகாது. அப்படியே ஒண்ணு தெரியுமே தவிர விஷன் ஃபிக்ஸ் ஆகாது. மூணு மாசம் கழிச்சு அந்த குழந்தைக்கு அம்மாவினுடைய முகம் தெரிந்த போது அந்த பிள்ளை சிரிச்சுதான். அவ லக்ஷ்மி சொன்னா, அதுதான் என் வாழ்க்கையில சந்தோஷமான நேரம். இங்க இருக்கிற ஆண்களுக்கும் தெரியும், பெண்களுக்கும் தெரியும். ஏன் பெண்மை வெல்கன்னு நான் சொல்றேன் தெரியுமா? இந்த மனம் தாய்மைக்கான ஒரு மனம், இந்த மனம் தாய்மைக்கான ஒரு மனம்.